Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க, எல்லார் வீட்லேயும் இந்த தீபாவளிக்கு அரைக்கக்கூடிய முறுக்கு மாவு எப்படி அரைக்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். பல பேர் வந்து ரெடிமேட் மிக்ஸ் வாங்குவாங்க. ஆனால் என்ன தான் ரெடிமேட் மிக்ஸ் வாங்கினாலும் நம்ம வீட்டில் பக்குவமாக அரைச்சி செய்கிற முறுக்கு மாவு அந்த முறுக்கு ரெசிபிக்கு தனி டேஸ்ட்டுன்னு தாங்க சொல்லலாம். இந்த ஒரு முறுக்கு மாவை வச்சு நீங்கள் பலவிதமான முறுக்கு செய்யலாம். அதெல்லாம் எப்படி செய்கிறது, இந்த மாவை எப்படி பக்குவப்படுத்தி வைக்கிறது, ஆறு மாதம் ஆனாலும் இந்த மாவு வந்து வண்டு பிடிக்காமல் எப்படி வைக்கிறதுங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் நான் டீட்டெயில்டாக சொல்லியிருக்கேன். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக சரியான அளவு. ஏன்னா நான் போன வருஷம் போட்ட வீடியோவில் அளவுகள் நிறைய தெரியாமல் என்கிட்ட மறுதிருப்பி மறுதிருப்பி கொஸ்டின் கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால இந்த வருஷம் நான் வந்து திரும்பவும் அதே ரெசிப்பியை உங்களுக்காக நான் வந்து சரியான அளவுகளோடு சொல்லி காமிச்சிருக்கேன். இப்போ இந்த பக்க இந்த முறுக்கு மாவுக்கு எந்தெந்த வகையில் நம்ம வந்து பொருளெல்லாம் சேர்க்கணும், எப்படி அரைச்சி வச்சா பக்குவமாக நமக்கு வந்து முறுக்கு வந்து நல்லா பொறு பொறுன்னு நல்லா நம்ம வீட்டு முறுக்கு தான் பெஸ்ட்டுன்னு சொல்கிற அளவுக்கு நமக்கு வந்து முறுக்கு கிடைக்கும். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். எப்படி அரைக்கணுங்கிறதையும் நான் சொல்லி கொடுத்துட்றேன். இதுக்கு வந்து நான் வீட்டில் எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய படி தாங்க எடுத்திருக்கேன். மிஷினெல்லாம் என்கிட்ட கிடையாது. கப்பு அளவு சொன்னாலும் சில பேருக்கு புரியலை. அதனால ஒரு படி, அரைப்படி, காப்படி, ஒரு கிலோ, அரை கிலோ, கால் கிலோ. இந்த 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 படிங்கிறது உலக்குன்னு சொல்லுவாங்க சில ஊர்களில். எங்கள் ஊரில் படின்னு சொல்லுவோம். இது இல்லாத வீடுகள் நிறைய இருக்கவே இருக்காது. கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் இருக்கும். இல்லை அப்படின்னா நீங்கள் கிலோ கணக்கில் எடுத்துக்கோங்க. ஓகேவா? இப்போ ஒரு கிலோ, அரை கிலோ, கால் கிலோ. எந்தெந்த பொருள் ஒரு கிலோவில் அரைக்கணும், எது அரை கிலோ, எது கால் கிலோங்கிறதையும் நான் சொல்கிறேன். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா கரெக்டான அளவில் நீங்கள் முறுக்கு மாவு இன்றைக்கே போய் அரைச்சிட்டு வந்துடலாம். ஓகேவா? வாங்க என்னென்ன பொருள் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ வந்து நான் பச்சரிசி, இதுக்கு வந்து நான் வந்து மாவு பச்சரிசி கடையில் வாங்கினது தாங்க யூஸ் பண்ண போகிறேன். இல்லை என்கிட்ட மாவு பச்சரிசியெல்லாம் இல்லை அப்படின்னா நீங்கள் க க ரேஷன் பச்சரிசியை கழுவி காய வச்சு யூஸ் பண்ணலாம். இது மாவு பச்சரிசி நான் மூணு கிலோ எடுத்துக்கிறேங்க. இது ஆல்ரெடி ஒரு அரை மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு கழுவி நல்லா வெயிலில் காய வச்சு நான் எடுத்து வச்சுருக்கேங்க. எப்போவுமே முறுக்கு மாவு டைரெக்டாக கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து நம்ம அப்படியே அரைச்சிடக்கூடாது, முறுக்கு நல்லா இருக்காது. நான் வந்து அதெல்லாம் கழுவி காய வச்சு பண்ணுறதெல்லாம் லென்த்தியாக இருக்கும்னு தான் நான் உங்களுக்கு ஷார்ட்டாக அந்த வீடியோவில் காட்டியிருக்கேன். நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு கழுவி நல்லா வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்த அரிசிங்க இது. நீங்கள் எந்த அரிசி எடுத்தாலும் இதேமாதிரி கழுவி காய வச்சிடணும். ஒரு அரை மணி நேரம் ஊற வைங்க, அதுக்கப்புறம் நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. மூணு கிலோ மூணு படி நான் எடுத்திருக்கேன். கிலோ கணக்கில் சொன்னால் மூணு கிலோ, படி கணக்கில் சொன்னால் மூணு படி. இப்போ உருட்டு உளுத்தம்பருப்பு இது வந்து அரை கிலோ, அரைப்படி சுண்டால் ஒரு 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 படி எடுத்திருக்கேன். நாங்கள் வந்து சுண்டுன்னு சொல்லுவோம். படியை மட்டும்தான் ஒரு ஒரு கிலோ மட்டும்தான் படின்னு சொல்லுவோம். அதுக்கு கீழே வர்றது எல்லாமே சுண்டுன்னு சொல்லுவோம். இது வந்து அரைப்படி. இதில் ஒரு அரை கிலோ எடுத்திருக்கேன் உளுந்து. மூணு கிலோ அரிசிக்கு அரை கிலோ உளுந்து போடணுங்க. அப்போ தான் நல்லா பட்டு போல் இருக்கும் முறுக்கு மாவு. இப்போ காப்படி, இது காப்படியால் பாசிப்பருப்பு, கழுவுன பாசிப்பருப்பு, இது ஒரு கா ஒரு சுண்டு எடுத்துக்கோங்க. மூணு கிலோ அரிசி, அரை கிலோ உளுத்தம்பருப்பு, கால் கிலோ பாசிப்பருப்பு. இவ்வளோ தாங்க இதுக்கு ஈஸியான மெஷர்மெண்ட் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஒரு கிலோ, அரை கிலோ, கால் கிலோ, இந்த மூணு பொருள் தாங்க சேர்க்க போகிறோம். இந்த மூணு பொருளையும் அந்த அரிசியை நான் ஏற்கனவே கழுவி காய வச்சு வச்சுட்டேன். இப்போ இந்த ரெண்டு பொருளை மட்டும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம்.
இந்த வறுக்கிறதுங்கிறது மட்டும் முறுக்கு மாவுக்கு எப்போவுமே வந்து நம்ம வந்து கரெக்டாக வறுக்கணும். இந்த முறுக்கு மாவில் கருகி போயிட்டாலும் நல்லா இருக்காது, நம்ம ரொம்ப க செவந்து போயிட்டாலும் முறுக்கு வந்து அந்தளவுக்கு ரொம்ப செவந்து போயிடும். அதெல்லாம் எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து உளுத்தம்பருப்பை வறுத்துக்கலாம். ஒரு இரும்பு கடாயில் வறுத்துக்கோங்க. நல்லா அடிக்கனமான பாத்திரத்தில் தான் இந்த மாதிரி வ வறுக்கிற பொருளெல்லாம் நம்ம வறுக்கணும். இப்போ உளுந்தை வறுத்துக்கலாம். எப்போவுமே முறுக்கு மாவு அரைக்கிறப்ப நீங்கள் ஒன்றே ஒன்று ஃபாலோ பண்ணிக்கோங்க. முறுக்கு அரிசியை வந்து நல்லா கழுவி காய வைக்கணும் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. அதில் ஈரப்பதம் இருக்கக்கூடாது. ரெண்டாவது மாவு அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் நல்லா ஆற வைக்கணும். ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சில்வர் பாக்ஸில் தான் நீங்கள் போட்டு வைக்கணும். நீங்கள் பிளாஸ்டிக்கில் போட்டு வச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து அது ஒரு ஸ்மெல்லு வர ஆரம்பிச்சிடும். இப்போ உளுந்தை வறுத்து எடுத்தாச்சுங்க. நல்லா செவக்க வறுக்கணும். அதே மாதிரி பாசிப்பருப்பையும் வறுக்கணும். பாசிப்பருப்பு நல்லா வறுத்துக்கோங்க. ரெண்டையுமே நல்லா வறுத்துக்கணும். இது வறுக்கும்போது நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு வருங்க. ஆனால் வந்து கருகிடக்கூடாது. கருகிடுச்சுன்னா கண்டிப்பாக வந்து முறுக்கோட டேஸ்ட்டும் மாறும், அதோட கலரும் மாறும். இந்த ரெண்டு பொருளை மட்டும் நல்லா பக்குவமாக வறுத்துருங்க. வறுத்துட்டு எல்லாத்தையுமே அரிசியோடு கொட்டிடுங்க. உளுத்தம்பருப்பு பாசிப்பருப்பு ரெண்டையுமே. சில பேர் அரிசியெல்லாம் பொரித்து போடுவாங்க, அது வந்து கொஞ்சம் கடுக்கு முடுக்குன்னு இருக்கும். அதனால நான் எப்போவுமே உளுத்தம்பருப்பு பாசிப்பருப்பு, சில பேர் கடலைப்பருப்பு கூட போடுவாங்க. அது முறுக்கு வந்து ஓவராக செவப்பாக தெரியும். அதனால தான் நான் கொஞ்சம் மைல்டாக ஒய் ஒயிட் அண்ட் எல்லோ கலரில் இருந்தால் தான் முறுக்கு சாப்பிட நல்லாயிருக்கும். அதனால் நான் எப்போதுமே இந்த ரெண்டு பொருளும் சேர்ப்பேன். நிறைய முறுக்கு இந்த ஒரு முறுக்கு மாவை வச்சே நம்ம செய்யலாங்க. இப்போ நல்லா இதை கிளறி கொடுத்துட்டு நல்லா ஆற வச்சுட்டு தான் அந்த அரிசியில் நான் சேர்த்துருக்கேன். அதையும் சொல்லிடுறேன். ஏன்னா முறுக்கு அந்த வறுத்த பொருளை உடனே சூட்டோடு நீங்கள் அரிசியில் போட்டுறாதீங்க. போட்டுட்டிங்கன்னா அந்த அரிசி பொரிஞ்சு போயிடும், முறுக்கு அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. அதையும் பார்த்துக்கோங்க. நல்லா போட்டு நல்லா ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு ஒரு பெரிய பாக்ஸில் கொடுத்து நான் வந்து மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. நல்லா ஒரு மூணே மூணு கிலோ அரிசி, அரை கிலோ உளுத்தம்பருப்பு, கால் கிலோ வந்து நல்லா மூணே முக்கால் கிலோ மாவு நமக்கு கிடச்சிருக்கு. இது நான் வந்து நிறைய முறுக்கு செய்ய போகிறேன். எப்போவுமே நான் வந்து நிறைய தான் செய்வேன். அதனால நான் வந்து இந்த அளவுக்கு பல்காக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ நம்ம அடுத்தடுத்து நம்ம மழைக்காலங்கள்லாம் வீட்டில் ஸ்நாக்ஸ் கேட்டால் கூட முறுக்கெல்லாம் செய்யலாம். அதுக்காக நிறைய அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இந்த முறுக்கு மாவு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்குங்க. வண்டு பிடிக்காமல் இருக்கணும்னா இந்த மாதிரி ஒரு தாம்பழத்தில் கொட்டி நல்லா ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா ஆறு மாதம் ஆனாலும் வண்டு பிடிக்காது. மேலே ஒரு ஒரு துணியில் மிளகாவை கட்டி உள்ளார போட்டுட்டிங்கன்னா சுத்தமாக வண்டே வராதுங்க. மிளகாவை நல்லா நசுக்கிட்டு ஒரு துணியில் கட்டி இந்த முறுக்கு மாவு மேலே வச்சுருங்க. வச்சிட்டிங்கன்னா அந்த காரல் வா அந்த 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 நெடிக்கு வந்து வண்டு வராது. அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த முறுக்கு மாவு நல்லா ஆறிடுச்சு. இப்போ இப்போ நல்லா ஒரு பெரிய சில்வர் கேனில் வந்து நான் கொட்டி வச்சுட்டேன். இது வந்து எனக்கு நான் தீபாவளிக்கு முறுக்கு சுட்டுட்டு அதுக்கப்புறம் கூட யூஸ் பண்ணுவேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்போதும் போல் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.